எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி வந்து Meeshoலேருந்து பூஜை ரூமுக்காக நான் வாங்கியிருந்த ஒரு சில திங்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் நான் வாங்கியிருக்க எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் மொத்தம் 7 ப்ராடக்ட்டோட ரிவ்யூஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வகையில் ஒவ்வொன்றுமே பெஸ்ட்டாக சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பிராஸ் பிளேட். Meeshoவில் எந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இல்லாத ப்ராடக்ட் நமக்கு ரிசீவ் ஆகுதோ அதே அளவுக்கு நல்ல குவாலிட்டியுமே இருக்குது. நம்ம தான் வந்து ரிவ்யூஸை நல்லா செக் பண்ணி பார்த்து வாங்கணும். அப்படி நான் வாங்கியிருந்த இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெயிட்டாக சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 270 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ செக் பண்ணி பார்க்கையில 240 ரூபாய்க்கே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா உடனே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லா உள்ளங்கையில் வந்து வைக்கிற அளவுக்கு நல்லா அகலமாகவே இருந்துச்சு. இதை வந்து நான் அன்னபூர்ணி தாயார் வைக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் ஏதாவது பிரசாதமெல்லாம் வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காகவும் இதை வந்து நான் வாங்கியிருந்தேன். இதை பூஜை ரூமுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் குக்கிங் சேனல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு டெக்கர் பீஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா கனமாகவே இருந்துச்சு. நம்ம நெளிச்சா கூட வந்து இது நெளிஞ்சு போகாத அளவுக்கு நல்ல ஒரு கனமான பிளேட்டு தான். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 out of 10. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். அடுத்ததாக ரெண்டாவதாக நான் வாங்கியிருந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ பார்த்துடலாம். எல்லா ப்ராடக்ட்டுமே ஆல்ரெடி நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். ஏன்னா நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்கிறனால டைம் முடிகிறதுக்குள்ளே வந்து பார்த்துட்டு டிஃபெக்டிவ் ப்ராடக்ட் ஏதாச்சும் இருந்தால் வந்து திருப்பி வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டுடலாங்கிறனால முதல்ல பார்த்துட்டேன். மோஸ்ட்லி நான் வந்து Meeshoவில் எந்த மாதிரி சூஸ் பண்ணுவேன் அப்படின்னா சிங்கிள் பீஸாக வாங்குறத விட ஒரே ப்ராடக்ட் வந்து காம்போவில் 2 3ன்னு வந்து வாங்குறதுக்கு வந்து நான் விருப்பப்படுவேன். அந்த மாதிரி இப்போ வாங்கியிருக்க இந்த ரெண்டாவது ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பூஜை மனை தான். நான் வந்து நிறைய கடையில் வந்து பக்கத்தில் தேடி பார்த்தேன். பட் அந்தளவுக்கு இந்த சைஸில் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. அதனால தான் Meeshoவில் வந்து ரொம்ப டவுட்டாக தான் ஆர்டர் போட்டிருந்தேன், எப்படி வரும்னு தெரியலன்னு சொல்லிட்டு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட். நம்ம பூஜை ரூமில் நிறைய சைஸஸில் வந்து பூஜை சிலை எல்லாமே வச்சுருப்போம். அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி பூஜை மனை வாங்குறது ரொம்ப கஷ்டம்தான். அந்த மாதிரி நான் சூஸ் பண்ணி வாங்கினதில் இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வச்சிருந்த சாமி சிலைக்கு ஏற்ற மாதிரி அதே அளவில் வந்து கிடச்சிது. வாங்கின 3 மனையில் குட்டியாக இருக்கக்கூடிய மனையோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 7 இன்ச்சு இருந்தது. ரெண்டு சைடுமே 7 இன்ச்சு தான். ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த பூஜை மனை வந்து 10 இன்ச்சு இருந்தது. ரெண்டு சைடுமே அதே அளவு தான். அதே மாதிரி லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பூஜை மனைக்கு பார்த்திங்க அப்படின்னா 12 இன்ச்சு இருந்தது. ரெண்டுமே வந்து நல்ல அகலமாக தான் இருந்தது. எங்கே வந்து ஃபோட்டோவில் பெருசாக காமிச்சிட்டு நமக்கு நேரில் வரும்போது சின்னமாக வந்துருமோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ப்ராடக்டில் இதுவுமே வந்து சேர்ந்துருச்சு. மூணுலையுமே டிசைன் பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து ஒன்றில் வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள், இன்னொன்றில் வந்து கலச சொம்பு, இன்னொன்றில் சாதாரண ஃப்ளவர் டிசைன் இருந்தது. இந்த பூஜை மனைக்கு என்னோட ரேட்டிங் பார்த்திங்கன்னா 10 out of 9 கொடுப்பேன்.
இப்போ மூணாவதாக உள்ள ப்ராடக்ட் என்னென்னு பார்த்துடலாம். கண்டிப்பாக யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இந்த கொஷின் வந்து தோணலாம், இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே எங்கேயாவது வாங்கலாமேன்னு சொல்லிட்டு. இந்த உட்டன் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா, அதாவது சாம்பிராணி வைக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தது. இதை வந்து நீங்கள் பக்கத்துலேயே எங்கேயாவது வாங்கியிருக்கலாமேன்னு கேட்கலாம். கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம் தான். ஆனால் நான் வந்து தேடி பார்த்த வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சு வாங்குறேன். ஸோ அந்த வகையில் இந்த உட்டன் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 140 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டாண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்தில் கிடச்சிச்சின்னா பக்கத்தில் உள்ளவங்கக்கிட்டேயே வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்களுமே வந்து நம்மளை மாதிரி கண்டிப்பாக வாழணும் இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கும் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணலாம். அதனால எனக்கு கிடைக்கலங்கிறனால தான் நான் இந்த பீஸை வாங்கியிருந்தேன். இதோட ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு சில இடங்களில் மட்டும் லைட்டாக வந்து ஸ்க்ராட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, உட்டு தானேங்கிறனால விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வைக்கிற இடத்துல உள்ள அந்த கோல்டன் கலர் இருக்கக்கூடிய பிளேட்டு வந்து கொஞ்சம் மட்டமானது மாதிரி தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே அது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி நீங்கள் அந்த இடத்துல மட்டும் அப்படியே கொண்டு போய் ப்ளேஸ் பண்ணாமல் கீழே வந்து எல்லா சாம்பிராணிக்குமே இந்த மாதிரி சில்வரில் ஒரு ஸ்டாண்டு கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து உள்ளே வச்சுட்டு அது மேலே வைக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து லோ குவாலிட்டியில் உள்ளே இருக்கிற அந்த பிராஸ் கலர் இருக்குங்கிறனால மேபி அது ஹீட்டு ஏறிச்சு அப்படின்னா தனியாக கலண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அது கலண்டுருச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது. அதனால உள்ளே இருக்க இந்த மாதிரி குட்டியாக அந்த சில்வரில் கொடுக்கக்கூடிய அந்த பிளேட்டை வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம சாம்பிராணி வச்சு யூஸ் பண்ணும்போது இதோட லைஃப் வந்து இன்னுமே அதிகமாக வரும். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 out of 9 தான். நெக்ஸ்ட்டு நாலாவதாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து க்யூட்டாக குட்டியாக இருக்கக்கூடிய ஒரு உட்டன் ஸ்டாண்டு தான். அதாவது பூஜை மனை தான். எனக்கிட்ட இருக்கக்கூடிய சாமி சிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நான் தேடினதில் எனக்கிட்ட நிறைய குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய விக்கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சைஸில் வந்து தேடிட்டு இருந்தேன். கண்டிப்பாக வந்து வெளியில் கிடைக்கல. அதனால தான் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து உட்டன் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த சந்தேகமுமே பட வேண்டாம். இதில் வந்து 4 பீஸ் வாங்கியிருந்தேன். நீங்கள் சிங்கிளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கூட சிங்கிளாக கூட வந்து இருக்குது. நான் காம்போ ஆஃபரில் வாங்கணும்னு நினச்சனால 4 பீஸ் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 194 ரூபாய்க்கு 4 வாங்கியிருந்தேன். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் சொல்லணும்னா 5 சென்டிமீட்டரும் இன்ச்சஸில் சொல்லணும்னா 2 இன்ச்சஸும் இருந்தது. ரொம்ப குட்டியாக காம்பேக்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இது எல்லாத்துலேயுமே ஒரே டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே க்ரீன், ரெட், அதுக்கப்புறம் எல்லோவில் வந்து மிக்சிங்கான கலரில் வர்ற மாதிரி க்யூட்டாக வந்து ஒரு ஃப்ளவர் நடுவில் இருந்தது. இதில் ஒரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உட்டன் தான், வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் ஃபாயிலிங் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பரில் வந்து வெளியில் வந்து கோலம் போட்டு அந்த அச்சு டிசைன் கொடுத்துருக்காங்க. லைட்டாக வந்து நம்ம சுரண்டுனா கூட அதுலேருந்து அந்த பேப்பர் வந்துடும். ஸோ அது ஒன்று தான் இதில் ட்ராபேக்கே தவிர மற்றபடி இதில் எந்த ஒரு இதுவுமே நெகட்டிவாக எனக்கு தெரியலை. 194 ருபீஸ்க்கு கண்டிப்பாக தாராளமாக வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டுக்காக இருக்கக்கூடிய அந்த 4 புஷ்ஷுமே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. தனியாக கலட்டுற மாதிரியெல்லாம் கிடையாது, அதிலே அட்டாச் ஆகிருக்கு. எல்லாமே வந்து ஒரே சைஸில் வந்து சேமாக உட்கார்ற அளவுக்கு இருந்தது. இதுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10 out of 8.
இப்போது அஞ்சாவதாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ என்னங்கிறத பார்த்துடலாம். எனக்கு மோஸ்ட் ஒன் ஆஃப் the ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான். எதர்ச்சியாக தான் இந்த ப்ராடக்ட் வந்து என் கண்ணில் பட்டுச்சு. நான் தேடியெல்லாம் பார்க்கல. பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ரிவ்யூ எதுவுமே செக் பண்ணாமல் உடனே ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இந்த ப்ராடக்ட்டை நான் எதுக்காக வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் வந்து நம்ம திருநூறு, குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு தனியாக வந்து ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும் பிராஸ்லன்னு தேடிட்டு இருந்தேன். நம்ம கடையில் போய் செக் பண்ணி பார்க்குறப்போ லீஃப் ஷேப்பில் வந்து டிசைன் இருந்தது. நடுவில் வந்து ரெண்டு குங்குமச்சிமிழ் மாதிரி வச்சுருந்தாங்க. அது நல்லா பெருசாக இருந்துச்சு. எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்லா காம்பேக்டாக பிராஸில் உள்ளதான், நல்ல வெயிட்டாக சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 225 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 270 ரூபாய் தான். நீங்கள் இப்போ செக் பண்ணிங்கன்னா அதுதான் இருக்கும். ஆனால் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 225 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இது. இதுக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10 out of 10. அடுத்து ஆறாவதாக நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ப்ராடக்ட்டோட ரிவ்யூ பார்த்துடலாம். இது வந்து எனக்கு கோலமெல்லாம் நல்லா போட தெரியும். மேபி உங்களுக்கு யாராவது போட தெரியாமலையோ இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அந்த அளவுக்கு கோலம் போடுறதுக்கு வசதியெல்லாம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கோலம் வந்து போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி இருக்கையில் ஒரு சில பேருக்கு வந்து போடுறதுக்கு வசதி இருக்காது. இந்த மாதிரி கோல அச்சு வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு இதில் வந்து பச்சரிசி மாவால் நம்ம கோலம் போடும் போது பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு நீட்டாகவும் இருக்கும். நமக்கு கோலம் போட தெரியலைன்னு வருத்தப்பட தேவையில்லை. உங்களுக்கு கோலம் போட தெரியல, அப்புறம் ஏன் வாங்குனீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இதில் உள்ள டிசைன்ஸ் மாதிரியெல்லாம் நம்மளால் வந்து போட முடியாது இல்லையா? ஸோ நமக்கு என்னைக்காச்சும் வந்து அர்ஜென்ட் ஒர்க் இருக்கும். அன்றைக்கி வந்து கண்டிப்பாக கோலமெல்லாம் போடுறதுக்கு நேரம் இல்லைன்னா இதை வந்து எடுத்து வச்சு டக்குன்னு வந்து கோலம் போட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற கோலத்தை சுற்றி கூட இந்த மாதிரியான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் உள்ள இந்த பிளேட்டெல்லாம் வச்சு, சாரி இந்த கோல அச்சு வச்சு நம்ம கோலப்பொடி வந்து நம்ம மேலே போடையில் இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் மெயினாக நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லாங்கான ஸ்டென்சில்ஸ் பார்த்திங்கன்னா 3க்கு 7 இன்ச்சு வரக்கூடியது. இதில் மொத்தம் 10 பீஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் 1 2 3 மட்டும் பார்த்திங்கன்னா ஹிந்தி லெட்டர்ஸில் இருந்தது. மற்ற எல்லாமே வந்து கோல அச்சு மாதிரியும் அதுக்கப்புறம் welcome, happy birthday அந்த மாதிரி எழுதியிருந்த வார்த்தைகளில் உள்ளதும் இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 4க்கு 4 இன்ச்சுன்னு சொல்லக்கூடிய சைஸில் இதில் மொத்தம் 16 பீஸ் இருந்தது. நம்ம நார்மலாக போடக்கூடிய இந்த ஃப்ளவர் டிசைன், அதுக்கப்புறம் அகல் விளக்கு, நார்மலாக அப்புறம் தாமரையெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டிசைன்லாம் நம்ம நிலவாசலுக்கு பக்கத்தில் லைனாக வந்து நம்ம அச்சு வச்சுட்டு கீழே வந்து கோலம் போடையில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நிலைவாசல் வந்து நம்ம வீட்டுக்கு எவ்வளோ முக்கியங்கிறத நான் நிறையா வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கையில் அந்த இடத்த வந்து இன்னுமே டெக்கரேட்டாக வந்து நம்ம டெக்கரேட்டிவாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மெனக்கெடுறதுல வந்து எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த பாதமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வரைய தெரியாது. ஸோ அப்படி இருக்கையில் இதை வச்சு நம்ம பச்சரிசி மாவால் அந்த இடத்துல கோலம் போடும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அதனால தான் வந்து மெயினாக நான் சூஸ் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி நீங்கள் மீஷோவில் வாங்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஆஃபர் போடுவாங்க. நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற ப்ராடக்டை விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போல்லாம் ஆஃபர் போடுறாங்களோ அந்த டயத்தில் மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்டர் போட்டு எடுக்கும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து 20 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும். நீங்கள் ஒரு 4-5 ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக 100லேருந்து 150 ரூபா வரைக்கும் நம்மளால் வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து ஆஃபரில் 100 ரூபாயை மிச்சம் பண்ணிக்க முடியும். ஓவரால் இந்த ப்ராடக்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்திங்கன்னா 10 out of 9 கொடுப்பேன். இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. இப்போது லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட்டை வந்து ரொம்பவே விரும்பி தான் வாங்கினேன். இதை வந்து நம்ம பூஜை அறையில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டெக்கர் பீஸாக கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து 2 காம்போவில் நான் வந்து வாங்கியிருந்தேன். அதாவது காம்போ ஆஃபரில் 2 வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து டெக்கர் பீஸாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவும், இன்னொன்று வந்து பூஜை அறையில் யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவும். இந்த 2 ப்ராடக்ட்டையும் நான் காம்போ ஆஃபரில் வாங்கினனால 188 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். நீங்கள் சிங்கிள் பீஸாக வாங்கி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூட வாங்கலாம். இதில் சிங்கிள் பீஸாக வாங்கையில் அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 110 ருபீஸ் அந்த மாதிரி சம்திங்கில் வந்தது. 100 ருபீஸ்க்கு கம்மியாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா சிவன் சிலை தான். இதில் வந்து மேலே வந்து கோன் வைக்கும் போது அதுலேருந்து வர்ற அந்த புகை வந்து சிவன் மேலே விழுகும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டாவதாக இது கூட வந்து காம்போவில் வந்து இன்னொரு ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் ஸ்டாச்சு. இது வந்து ப்ரௌன் கலரில் வந்துருந்தது. ப்ரௌன் கலரில் உள்ளது நல்லா இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். ரிவ்யூலாம் செக் பண்ணி பார்க்குறப்போ அதில் போட்டிருந்த ஃபோட்டோவுமே வந்து எனக்கு அந்த அளவுக்கு மனசுக்கு திருப்தியாக இல்லை. பட் இருந்தாலும் வாங்கலாம், ஒருவேளை நல்லா இல்லை அப்படின்னா ரிட்டன் போட்டுடலாங்கிறனால தான் வாங்கியிருந்தேன். பட் நேரில் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, ரொம்பவே நல்லா இருந்தது. ஒன்று வந்து பிளாக் கலர்லேயும் இன்னொன்று வந்து ப்ரௌன் கலர்லேயும் வந்துருந்துச்சு. இந்த ஸ்டாச்சுவை நீங்கள் அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு பூஜை சிலையாக கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா டெக்கர் பீஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது லிவிங் ரூமில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்டடி டேபிளில் வச்சுக்கலாம், ஹாலில் வந்து ஒரு டெக்கர் பீஸாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எப்படி தோணுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 100 கோன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நம்ம சூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டை பொறுத்து இருக்குது. ஒரு சில சிலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 கோன் கூட ஃப்ரீயாக வரும். நான் வந்து வாங்கியிருந்ததில் 100 கோன் வந்து ஃப்ரீயாக கிடச்சிது. இந்த கோனோட ஸ்மெல்லுன்னு சொல்லிட்டு பிரத்யேகமாக எதுவும் கிடையாது. நம்ம நார்மலாக ஒரு சில ஊதுபத்தியெல்லாம் செக் பண்ணாமல் வாங்கிடுவோம், அதில் ஸ்மெல்லே வராது இல்லையா? அந்த மாதிரி இதுலேயுமே ஸ்மெல் வராது. பட் அது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல் வரும், அவ்வளோதான். அது நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, நல்லாவே இருக்கும். இதில் வந்து ஸ்மெல் வைக்கிற மாதிரியான கோன் வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது வந்து எனக்கு கிளிக் ஆனிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஸ்டடி டேபிள்லையோ இல்லை நம்ம வீட்லேயோ ஒரு இடத்துல வச்சு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ காமாக இருக்கும். அதனால தான் நான் இதை வாங்கியிருந்தேன். இதில் வரக்கூடிய ஸ்மோக்னாலேயோ இல்லை இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுனாலையோ என்ன பெனிஃபிட்னு செக் பண்ணி பார்க்குறப்போ இதை பார்க்குறதுனால மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகவும் ஒரு அமைதியான சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கும்னு போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.